வணக்கம். நான் குடியிருக்க வீட்டு பக்கத்துல இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சில இளைஞர்கள் வந்து ஒரு வீட்டை உடைச்சிட்டு ஒரு பல லட்ச ரூபா பணமும் பல ஆயிரம் கணக்கு பணமும் நகையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஒரு நாள் கேப் போட்டு அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி நடந்து போறப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து சவரனுக்கு மேல ஒரு செயினை வந்து பைக்ல போறப்ப அத்துட்டு போயிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியா வந்து திருட்டு நடந்துட்டு இருக்குது. இது போல சம்பவங்கள் எல்லாம் நம்ம பேப்பர்ல தான் பார்த்திருப்போம், நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்திருக்கோம். ஆனா இப்ப இப்போ வந்து நேருக்கு நேரா வந்து நடந்துட்டு இருக்குது இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டோட வரலாம். வானம் படம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஹீரோயினுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ வந்து அப்படியே துடியா துடிப்பாரு, யாராச்சும் பெரட்டணுமே, பணம் யாராச்சும் கடன் கேட்கணுமே அப்படின்ட்டு. அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்பாரு. லாஸ்டா வந்து சந்தானம் வந்து ஒரு காமெடியா ஒன்று சொல்லுவாரு, கஸ்டமர் கேர் அவர் கஸ்டமர் கேர் தவிர வந்து எல்லா இடத்துலையும் நான் கடன் கேட்டுட்டேன் அப்படிம்பாரு. அப்போதைக்கு என்ன ஆகும்னா அவருக்கு அந்த வெறி, அந்த பணத்தை வாங்கணுமே அந்த வெறி என்ன ஆகும் அப்படின்னா, சரி நம்ம வந்து அடுத்த செயின் நம்ம அத்து அக்குறதுக்கு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போவாங்க. இப்ப இந்த வெறி என்ன ஆகும்னா அடுத்தது வந்து அவனை திருட்டுல வந்து ஈடுபடுத்த வைக்குது. இதே போலதான் இப்ப பல கோடி ரூபாய் வசூல் செய்த புஷ்பா ஒன்னு, புஷ்பா டூ இது போல படம் இருக்கு இல்லையா? இதுலயும் என்ன சொல்றாங்கன்னா நல்லா வந்து படம் நல்லா இருக்குது, மாசா இருக்குன்னு சொல்லி இளைஞர்கள் பேசிட்டு இருக்காங்க. அது நாசுக்கா ஒரு சில விஷயத்த வந்து சொல்ல வர்றாங்க. என்ன சொல்றாங்க? கடத்துறவன் ஹீரோ, அதை கண்டுபிடிக்கிறவன் பார்த்தா வில்லனா காமிக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த படத்தோட ஒரு மையமா இருக்குது. அப்ப நம்மளும் வந்து அதை பார்த்த இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளும் வந்து அதை கடத்திட்டு இது போல செயலில் வந்து ஈடுபட்டு நம்மளும் ஹீரோ ஆகலாம். எப்படின்னா அதிகமா உழைக்காம அதிக நாள் இல்லாம கொஞ்ச நாள்லயே வந்து ஒரு ராயல் ஃபேமிலியா வந்து மாறலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகிறதுக்கு ஒரு அடிப்படை காரணமா அந்த படம் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதுல இதுல முக்கியமா ஒரு விஷயம் இதுல என்ன அப்படின்னா, இந்த இளைஞர்கள் வந்து ஏன் இது போல வந்து சம்பவத்தை ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்குரிய வேலைகள் கிடையாது. படிக்கிறாங்க, படிக்க சொல்றாங்க, படிச்ச படிப்புக்கு வேலை கிடையாது. இப்ப கூட கும்மிடிப்பூண்டியில எடுத்துக்கோங்க, படிச்ச படிப்புக்கு வேலையே கிடையாது. நிரந்தர தொழிலாளிகள் சுத்தமாவே கிடையவே கிடையாது. எது யாருமே இப்ப எடுக்கிறது கிடையாது. டிப்ளமோ, ஐடிஐ, நீ என்ன படிச்சிருந்தாலும் நீமு, நாப்ஸு, கான்ட்ராக்ட், இப்படி அவங்கள வந்து வகை வகையா பிரிச்சு உள்ள கொண்டு போய் பத்தாயிரத்துக்கும் பாஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்து வேலை வாங்குறாங்க இல்லைங்களா? அப்போதைக்கு அவங்க அவங்க இளைஞர்கள் மனதுல என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும், என்ன சாதிக்க முடியும், வீடு கட்ட முடியுமா, பைக் வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வருது இல்லையா? சரி, இதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. அடுத்தது நம்ம திருட்டோ கொள்ளையோ ஒண்ணு ஈடுபடுறதுக்கு ஒரு தூண்டுதலா இந்த விஷயம் இருக்குதுல்ல அப்படின்னு நாங்க பாக்குறோம். இப்போதைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இளைஞர்களுக்கு வந்து தேவையான வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கணும் இந்த அரசாங்கம். அந்த நுகர்வு வரியை வந்து வெளிப்படுத்தா வெளிப்படுத்தாம விடுதலை போன்ற படங்களை வந்து எடுத்து இளைஞர்களுக்கு வந்து படம் பார்க்கறது வந்து ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். இதுல வந்து இந்த இவ்வளவு சொல்லிட்டீங்களே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னா, இந்த நிலவக்கூடிய முதலாளித்துவ சமூக கட்டமைப்பை தூக்கி எறிஞ்சாதான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப நிலவக்கூடிய இந்த முதலாளித்துவ கட்டமைப்பை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம நமக்கான நமக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குனாதான் இளைஞர்களும் இந்த மற்றவங்களும் நல்லா இருக்க முடியும். இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நன்றி.